வணக்கம். இப்போ வந்து முதலமைச்சர் கோப்பை 2024 silambam thodu potti நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து விதிமுறைகள்லாம் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, நிறையா சர்ச்சைகள் போயிட்டுருக்குது. ஸோ சரியானதாக யாருமே இங்கே நடத்துகிறதா எனக்கு தெரியல. அந்த சர்ச்சைகளானால ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறைகளை வந்து இந்த யூடியூப் மூலயமா, இந்த சோஷியல் மீடியா மூலயமா உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சது எங்களோட ஆசான்ட்ட நான் அதை கன்சல்ட் பண்ணி அதோட விதிமுறைகளை வாங்கி எழுதியிருக்கேன். ஸோ இந்த விதிமுறைப்படி தான் வந்து தமிழ்நாட்டு சிலம்பக் கழகம் இன்ன வரைக்கும் நடத்திருந்துருக்காங்க. நிறைய பேர் வந்து நடுவர்கள் தவறாக இருக்கலாம், விதிமுறைகள் தவறாக இல்லை. விதிமுறைகள் ஒன்று தான். அதில் சில நடுவர்கள் வந்து ஒரு சாதகமாக பண்ணுறாங்கன்னு சொல்லி நிறையா பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் தாண்டி இது வந்து இந்த விதிமுறைகள் நடுவருக்கும் உட்பட்டது. அவர்களும் இந்த விதிமுறைகளை பார்த்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது வந்து ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 75% பேர் சிலம்பத்தில் வந்து இந்த எஸ்டிஏடியில் இருக்கும் போது தமிழ்நாட்டு சிலம்ப கழகத்தை ரூலை ஃபாலோ பண்ணி தான் இந்த சிலம்பம் நடந்திருக்கு. ஸோ அதுக்காக வந்து இந்த விதிமுறைகளை நம்ம திருப்பி இந்த யூடியூப் மூலமாக நான் சொல்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கும், ஸ்டூடெண்ட்டுக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னென்னா எந்த விதிமுறையுமே இல்லாமல் கம்பெடுத்து சும்மா தொட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பிடிஸ் தவறான ஒரு அறிவுறுத்தல்னால இவங்க வந்து விளையாட வந்துடுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நிறைய அடிபட்டு இன்ஜுரி ஆகி நிறைய பேர் தோல்வியுற்று அவங்களோட எதிர்பார்ப்பு வந்து தவறாக போயிடுது. ஸோ வரவங்க யாராக இருந்தாலும் இந்த விதிமுறைகளை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுக்கான ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இது வந்து ஒரு வெற்றிப்படியாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்ன காரணம்னா, இப்போ சிலம்பத்தில் வந்து போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஈவெண்ட் வச்சுருந்தாங்க. ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, அலங்கார பாடம், அதுக்கப்புறம் சுருள், மான் கொம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சில குளறுபடினால வந்து நடுவர்கள் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. அதனால் வந்து அந்த குளறுபடிகள் நிறையா பிரச்சனைகள் நடந்ததுனால இந்த வருஷம் வந்து என்ன பண்ணால் ஒரே ஈவெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இதுலேயும் சில வந்து வெயிட் கேட்டகரியில் ஒரு குளறுபடி இருக்குது. மேபி அரசாங்கம் வந்து அடுத்த வருஷம் வந்து இதையும் சரி செய்வாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறோம். ஏன்னா விளையாட்டுத்துறை வந்து சரியாக போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு சில குளறுபடி, ஏன்னா நம்ம சிலம்பம் இப்போ தான் புதுசாக உள்ளே வந்திருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து இதில் நிறையா இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதை சரி பண்ண வருமா அரசாங்கமும் இது சரி பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ மென்மேலும் வந்து இதை ஒரு விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம அதை செய்கிறதுனால உங்களுக்கு இதுவுமே சரியாக நடக்கும் அப்படிங்கிற நம்புகிறோம். அதனால் இந்த விதிமுறைகளை பார்த்து நீங்களும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதை பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோவாக எப்படி இந்த தொடுமுறையை பண்ணணும், எங்கெல்லாம் தொடணும், எங்கெல்லாம் தொடக்கூடாது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக காட்டுறேன். முதல்ல இப்போ விதிமுறைகள் இந்த லிஸ்ட்டு வரும், இதை பார்த்து படிச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த விதிமுறையில் எப்படி வந்து தொடணும் தொடக்கூடாதுங்கிறது நான் இப்போ சொல்கிறேன், வாங்க. முதல்ல வந்து பேசிக்காக என்ன வேணும் நம்ம சிலம்பத்துக்கு வரும்போது, தொடுப்போட்டிக்கு வரும்போது என்னென்ன வேணும் அப்படின்னா, முதல்ல ஒரு டிஷர்ட் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் லோயர் இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கட் ஷூ. ஏன்னா கிரவுண்டில் வரும்போது சில நேரம் வெயில் காலம் இருக்கிறதுனால அவங்களால விளையாட முடியல, போட்டியாளர்கள் விளையாட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை நான் ஒரு 2-3 ஈவெண்ட்டில் நான் பார்த்தேன். ஸோ அதனால் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நம்மளோட பேசிக் நீட், இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவை. இதை நீங்கள் போட்டுக்கோங்க. அவசியம் வந்து எல்லாருமே போட்டிக்கு போகும்போது, உள்ளே போகும்போது, ஏன்னா அதோட நிமிஷம் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு 30 செகண்ட் பிரேக் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் போட்டி நடத்துவாங்க. இந்த 30 செகண்ட் பிரேக்கில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாட்டர் பாட்டிலில் ஒரு எனர்ஜி ட்ரிங்கோ இல்லை தண்ணியோ அவசியம் இருக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷம் விளையாடும்போது டயர்டாகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக் இருக்கும். அந்த சின்ன பிரேக்கில் தண்ணி குடிச்சிக்கலாம், கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். சரியா? இந்த இது முடிச்சுட்டு நீங்கள் எப்படி கம்பு எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல வலது காலை எடுத்து வைங்க, சரிங்களா? உட்காந்து களத்தை தொட்டு கும்பிடுங்க, சரிங்களா? மறுபடியும் இங்கே பாருங்கள், கம்பை வலது கையால் எடுத்து ஒரு வாரல் எடுத்து முன்னாடி போய் நிப்பாட்டுங்க. நிப்பாட்டினீங்கன்னா இடையில ஜட்ஜஸ் என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுறப்ப கம்பை தட்டி விடுவாங்க இல்லையா? கம்பை தட்டி விடும்போது வாரல் எடுத்து பின்னாடி போங்க, சரிங்களா? கம்பு நம்ம இப்படி தான் பிடிக்கணும். இது பாருங்கள், நல்ல டோலை மேலே கம்பை அப்படி வச்சுக்கோங்க. இது வந்து அடிமுறை கிடையாது. நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, தவறுதலாக இப்படி பிடிச்சிட்டு உட்காந்து இப்படி அடிக்கிறாங்க. இப்போ அடிக்கும் போது வெயிட் கேட்டகரியில் தான் விடுறாங்க, இருந்தாலும் தேவையில்லாத இன்ஜுரி வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இங்கே அடிக்கிறது கண்ணில் அடித்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நிரந்தரமாக வந்து ஊனமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். என்ன தான் நீங்கள் வந்து அவங்கள ஆப்போனண்ட்டை டிஸ்குவாலிஃபைடுன்னு பண்ணால், தகுதி நீக்கம் பண்ணால் கூட ஆப்போனண்ட்டுக்கு விபத்து விபத்து தானே. அதனால் கம்பை இப்படி பிடிங்க. நீங்கள் இப்படி அடிக்கிறதுக்கும் இப்படி அடிக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது, இதோட வேகங்கள் வித்தியாசம் இருக்குது. ஸோ கம்பை இப்படி பிடிங்க. இது தொடுப்போட்டி தான், அடிப்போட்டி இல்லை. மறுபடியும் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்திக்கிறேன். நான் பார்த்த மேட்ச்சில் எல்லாருமே அடிப்போட்டி தான் பண்ணுறாங்களே தவிர தொடுப்போட்டி யாருமே பண்ணல. ஸோ அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எங்கெல்லாம் அடித்தா பாயிண்ட் கிடையாது அப்படின்னா, நேராக தலையில் அடிக்கக்கூடாது, தலையிலேருந்து கழுத்து அடிக்கக்கூடாது, சரிங்களா? முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இதுலேருந்து இது வரைக்கும் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. மூணாவது, இந்த இடுப்புலேருந்து இந்த தொடை வரைக்கும் எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? நாலாவது பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் கோட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, சரிங்களா? அஞ்சாவது பாயிண்ட்டு இங்கே பாருங்கள், இப்படி நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. 1 2 3 3 செகண்டுக்கு மேலே இங்கே நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. இருந்தாலும் நீங்கள் பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அடுத்தது ஆறாவது என்னென்னா, டபுள் டச், ட்ரிபிள் டச். என்ன பண்ணுவாங்க, டப்பு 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 அப்படின்னு அடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் அடிக்கக்கூடாது. ஒரு அடி டக்குன்னு எடுத்து சுற்ற ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? வாங்க, இப்போ எப்படி சுற்றலாம் அப்படிங்கிற இப்போ இந்த விதிமுறைகள் நீங்கள் பார்த்தாச்சு. இது மாதிரி தான் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கணும்.